வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் அரசியல் விமர்சகர் டாக்டர் sharmila balaji அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நீங்க தேர்தல் 5 கட்ட தேர்தல் நடைபெற்ற பிறகு ஒரு விஷயத்தை மட்டும் நம்மால் பார்க்க முடிகிறது. பல இடங்களில் வாக்குச்சாவடிகளில் பாஜக தரப்பிலிருந்து பிரச்சனைகள், வாக்குச்சாவடியில் பிரச்சனைகள், கள்ள ஓட்டு போடுவது, இன்னும் வாக்குச்சாவடியை கைப்பற்றுவது என்று பல செய்திகள் வருகின்றன. ஓட்டு போட விடாமல் தடுப்பது, ஒருவர் விரலை பிடித்து நீங்க தாமரைக்கு தான் ஓட்டு போடணும்னு அழுத்துறதுன்னு பல செய்திகள் வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அடிப்படையில பயமா இல்ல ஒரு சர்வாதிகார மனப்பான்மையா, எப்படி பாக்குறீங்க?
பயம்தான், வேற என்ன. தொடர்ந்து ஒவ்வொரு கட்ட வாக்குப்பதிவுக்கு அப்புறமும் வந்து காங்கிரஸ் தலைமையில் இருக்கக்கூடிய இந்தியா அலையன்ஸ் வந்து எந்த அளவுக்கு முன்னேறாங்க, மக்களிடையே வந்து எந்த அளவுக்கு கிரவுண்ட் லெவல்ல வந்து மக்களுடைய செல்வாக்கை வந்து நாளுக்கு நாள் அவங்களுக்கு அதிகரிக்குது அப்படிங்கறத இவங்க பாத்துட்டு தான் இருக்காங்க. இவங்க என்னதான் வந்து சார்சோ பார் அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் இப்ப பிராக்டிக்கலி இம்பாசிபிள் அப்படிங்கறது 5 கட்ட தேர்தலுக்கு அப்புறம் தெரிஞ்சு போச்சு. ஆனா இதை இவங்க எதிர்பார்த்திருப்பாங்க. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா அந்த நரேட்டிவே வந்து ஒரு அவங்களுடைய பிஜேபியில் இருக்கக்கூடிய மக்கள் அடித்தட்டு காடர்ஸ்க்கும் சரி, பாஜகவுடைய ஆதரவாளர்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை அவங்க கையில எடுத்தாங்க. பட் ஆனா இந்த மாதிரி ஒரு மக்களிடையே ஒரு இன்கம்பன்சி இருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு அப்படிங்கறத அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க. அதனாலதான் ஒட்டு மொத்தமா வந்து இந்த தேர்தலை நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையத்தை கையில எடுக்கிற வேலையை அவங்க அப்பவே பார்த்து ஆரம்பிச்சு அதை சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன்ல சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கணும் செலெக்ஷன் பேனல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க வந்து பார்லிமெண்ட்ல ஒரு விதியை பாஸ் பண்ணி சீஃப் ஜஸ்டிஸ தூக்கிட்டு அதுக்கு பதிலா ஒன்றிய அமைச்சர் யாராவது ஒருத்தரை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அமித்ஷா, மோடி, எதிர்கட்சி தலைவர் இவங்க 3 பேரும் மட்டும் சேர்ந்து தேர்தல் ஆணையத்தை செலக்ட் பண்ணலான்னு வருது. திடீர்னு எந்த காரணமும் இல்லாம அருண் கோயல் வந்து ரிலீஸ், அவரோட அப்பாயின்மெண்ட்டுமே எந்த அளவுக்கு ஒரு ஷேடியா இருந்ததோ அந்த அளவுக்கு அவருடைய ரெசிக்னேஷனுமே ரொம்ப ஷேடியா இருக்கு. திடீர்னு கிளம்பி போறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓவர் நைட்ல எதிர்கட்சி தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரி சொல்றாரு, எந்த வித ஒரு விளக்கமும் இல்லாம எனக்கு ஒரு லிஸ்ட், ஒரு 200 பேர் லிஸ்ட் கொடுத்தாங்க. அடுத்த நாள் காலையில அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுல இருந்து ஒரு 10 பேரை செலக்ட் பண்ணி கொடுத்து இதுல 3 பேரை 2 பேரை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஓவர் நைட்ல அமித்ஷா கீழே வேலை செஞ்சவங்க நரேந்திர மோடிக்கு கீழே வேலை செஞ்சவங்களையும் தான் இன்னைக்கு கொண்டு வந்து தேர்தல் கமிஷன்ல போட்டிருக்காங்க. சோ தேர்தல் என்டிஏ கூட்டணியில வந்து யாரு சிறப்பா செயல்படுறாங்களோ இல்லையோ, தேர்தல் கமிஷன் என்டிஏ உடைய கூட்டணி கட்சியாக இருந்து அவர்களுக்கு ஆதரவாக இன்னைக்கு வந்து செயல்படுது அப்படிங்கறத நம்ம தெளிவாக பாக்குறோம். அதனாலதான் இதெல்லாம் கேள்வி கேட்காம இவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. நேத்து கூட பாத்தீங்கன்னா கல்கட்டா ஹைகோர்ட் வந்து கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. எல்லா விஷயத்திலுமே நீங்க பாருங்களேன், வேட்பாளர்கள் போய் நாமினேஷன் ஃபைல் பண்ணணும்னா அவங்க நாமினேஷனே ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, இல்ல ஃபைல் பண்ணவே விட மாட்டேங்கிறாங்க. அப்படியே அக்செப்ட் பண்ணாலும் ஏதாவது காரணத்தை சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இல்லைன்னா அவங்கள உருட்டி மிரட்டி அவங்கள வாபஸ் வாங்க வச்சுட்டு அன்ன போஸ்டா இவங்களுடைய கேண்டிடேட் ஜெயிச்சாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்றாங்க. இந்தோர்ல அப்படி நடந்ததை பார்த்தோம், சூரத்ல நடக்கிறத பார்த்தோம். ஓட்டு போட போகக்கூடிய மக்களை நேத்து வந்து மகாராஷ்டிரால கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேல வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கோளாறு அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல வந்து வெயில்ல நிக்க வச்சிருக்கிறாங்க. அப்ப பொறுமையே இல்லாம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நிறைய பேர் ஓட்டே போடாம போயிருக்காங்க. அதே மீறி ஓட்டு போடுற நிக்கிறவங்களை நீங்க சொன்ன மாதிரி அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி போலிங் பூத்துக்குள்ள பாஜக முகவர் டீடைல்டா ஸ்லிப்ப வச்சுட்டு டெமோ காட்டுறாரு, பாஜகவுக்கு எப்படி ஓட்டு போடணும் டெமோ காட்டுறாரு. அந்த வீடியோ நேத்துக்கு வைரல் ஆயிருக்கு. ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நான் சமாஜ்வாதி கட்சிக்கு போடணும்னு நினைச்சேன், ஆனா என் விரலை கொண்டு போய் அழுத்தி பாஜகவுக்கு ஓட்டு போட வச்சாங்க. என்னுடைய நெருங்கிய நண்பர் இன்னைக்கு வாட்ஸ்அப்ல வந்து ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அவங்க ஒரு செலிபிரிட்டி, அவங்களோட பேரை நான் எடுக்க விரும்பல. அவங்களுடைய சகோதரி மும்பையில இருக்கிறாங்க, நேத்து ஓட்டு போட போயிருக்கிறாங்க. அவங்க வந்து பாஜகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு முடிவு பண்ணி போயிருக்கிறாங்க. முதல் தடவை பட்டனை பிரஸ் பண்ணோம்னா அந்த லைட் எரியலையாம். அப்ப சரி இன்னொரு தடவை பிரஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு தடவை பிரஸ் பண்ணோம்னு 2 சீட்டு விவிபேட்ல வந்து பாஜகவுக்கு விழுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி கோளாறுகள் வந்து இந்த மாதிரி தில்லாலங்கடி வேலையெல்லாம் நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வருது. இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது ஒட்டு மொத்தமா இவங்க இப்படி எல்லாம் திருட்டு வேலை பண்ணிதான் அப்படியுமே வந்து 200 இல்லைன்னா 220 சீட்டுக்கு மேல தேராது அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸ் சொல்றதை நம்ம பாக்குறோம். சோ அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு இந்த ஆன்டி இன்கம்பன்சி இவங்களுக்கு எதிராக ஒர்க் பண்ணுது. இங்க நீங்க என்னதான் ராமர் கோவில் இதெல்லாம் சொல்லி தேசபக்தி இதெல்லாம் சொன்னாலும் இங்க வந்து இந்த முறை வந்து மோடி சொல்லக்கூடிய வடைகள் வந்து வேகாது அப்படிங்கறது உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு லோக்கல் இஷ்யூஸ் வந்து டாமினேட்டிங்கா இருக்கு அப்படிங்கறதுதான் உண்மை. சோ அதனால 5ஆம் கட்ட தேர்தலுக்கு அப்புறமே நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கான்பிடென்டா ராகுல் காந்தி வந்து கான்பிடென்டா மேடையில சொல்றாரு, நெக்ஸ்ட் அவுட் கோயிங் PM அப்படிங்கிற அளவுக்கு மோடியை வந்து ரெஃபர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கறத பாக்குறோம்.
நிச்சயமா
ராகுல் காந்தியை பற்றி பேசாத PM மேடைக்கு மேடை ராகுல் காந்தியை பத்தி பேசுறாரு. Who is ராகுல் அப்படின்னு கேட்ட PM இன்னைக்கு காலையில எக்ஸ் வலைதளத்துல ராகுலுடைய வீடியோவை போட்டு ஒரு பதிவு போடுறாரு அப்படின்னா மோடி எந்த அளவுக்கு பயந்திருக்கிறார் அப்படிங்கறதும் தெரியுது. சோ இது எல்லாமே out of desperation and fear.
நிச்சயமா. சரி, இப்ப நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு. நீங்க செய்திகள்ல பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் அகிலேஷ் யாதவ் கலந்து கொண்ட அந்த மிகப்பெரிய ஒரு கூட்டத்துல பாத்தீங்கன்னா கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது, கூட்டம் வந்து மேடையை நோக்கி முன்னேறுகிறது அப்படின்றாங்க. இதெல்லாம் ஒருவேளை திட்டமிட்டு இது போன்ற கூட்ட நெரிசல் எல்லாம் ஏற்படுத்தப்படுகிறதா அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு புறம் ராகுலுக்கு வந்து இந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக திரண்டு உத்தரப்பிரதேசத்தில் வருகிறார்கள் என்றால் அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா பாஜக வந்து மிகவும் அதிகமாக நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய மாநிலம் வந்து ஊபி, அதை அடிப்படையாக வைத்துதான் அவங்க அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி அவுட் கோயிங் பிரைம் மினிஸ்டர் அப்படின்ற ஒரு விஷயம் ஊடகங்களிலும் இது விவாதிக்கப்படுகிறது. ராகுல் மட்டும் பேசல, மோடி வந்து தோல்வியை ஏற்றுக்கொள்வாரா என்ற அளவில் பல விவாதங்களும் வந்து எழ தொடங்கி இருக்கின்றன. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ராகுல் ஒரு பக்கம் ராகுலின் வளர்ச்சி, இன்னொரு புறம் வந்து மோடி வீட்டுக்கு போக போகிறாரா என்ற ஒரு விவாதம், எப்படி பாக்குறீங்க?
இந்த அண்ணாமலை படத்துல ஒரு சீன் வரும் தெரியுமா? அந்த எலிவேட்டர்ல வந்து ஒரு பக்கம் சரத்பாபு இறங்கிட்டே இருப்பாரு, இன்னொரு பக்கம் ரஜினிகாந்த் அப்படியே ஏறி போயிட்டே இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு பக்கம் மோடியோடைய கிராஃப் இறங்க இறங்க இன்னொரு பக்கம் ராகுல் காந்தியோடைய கிராஃப் வந்து அப்படியே தூக்கிட்டே போகுது அப்படிங்கிறத பாக்குறோம். இதற்கு காரணம் ராகுல் பேசுறதுல ஒரு சின்சியரிட்டி இருக்கு, ஒரு நேர்மை இருக்கு, ஒரு உண்மை இருக்கு. எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் தப்பு பண்ணிருக்கு அப்படிங்கறத அவர் பகிரங்கமா ஒத்துக்கிறாரு. ஆமா, கடந்த காலங்கள்ல காங்கிரஸ் தப்பு பண்ணிருக்கு, ஆனா இனிமேலும் அந்த தப்பு நடக்காம பாத்துப்பேன் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை வந்து அவர் கொடுக்குறாரு. நிறைய மக்களுக்கு தேவையான விஷயங்கள் பேசுறாரு, வேலை வாய்ப்பு பத்தி பேசுறாரு, விலைவாசி உயர்வை பத்தி பேசுறாரு, பாவர்ட்டியை ஒழிக்கணும் அப்படின்னு பேசுறாரு, விவசாயிகளுக்கு வந்து MSP legalise பண்ணி தரணும் அப்படின்றத பத்தி பேசுறாரு, கிராப் இன்சூரன்ஸ பத்தி பேசுறாரு, விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்யணும்னு பத்தி பேசுறாரு, இளைஞர்களுக்கான அந்த அக்னிவீர் ஸ்கீமை பத்தி பேசுறாரு. இப்படி மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ இந்த பிரச்சனைகளை வந்து முன்னிறுத்தி அவர் வாக்கு கேட்கிறாரு. ஆனா இந்த பக்கம் மோடி பாத்தீங்கன்னா முஸ்லிம் மந்திர் இந்த ரெண்டு விஷயங்களை தவிர இவங்களுக்கு வந்து பேசுறதுக்கு வேற எதுவுமே இல்ல அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். இது அவங்க கிட்ட மக்கள் கிட்ட வந்து பெருசா எடுபட மாட்டேங்குது. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அன்றாட வாழ்க்கை தேவைகளே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது மந்திராவது முஸ்லிமாவது அப்படிங்கிறதுதான் மக்களுடைய எண்ண ஓட்டமா இருக்கும். பெரும்பாலான ஹிந்துக்களுக்கே, பாஜக ஆதரவாளர்களுக்கே மோடியுடைய பேச்சு அவங்களை வந்து முகம் சுளிக்க வைக்குது. எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, முன்னணி தலைவர்கள் வந்து ஓப்பனா இன்னைக்கு பிரிவினைவாதம் பேசுறாங்க. ஒரு மேடையில யோகி ஆதித்யநாத் பேசுறாரு. இப்ப பாருங்க, இப்பெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் தெருக்கு வந்து நமாஸ் பண்ணவே தயங்குறாங்க. மாஸ்க்ல எல்லாம் இப்பெல்லாம் மைக்கே வந்து காணாம போயிடுச்சு. இன்னும் மீண்டும் ஒரு முறை மோடி ஆட்சிக்கு வந்தால் மாஸ்க்ல இருந்து வரக்கூடிய தொழுகை சத்தத்தை கூட ஒழித்து விடுவோம் அப்படின்னு பேசுறாரு. இன்னொரு பக்கம் ஹிமாந்தா பிஸ்வாஸ் சர்மா அப்படிங்கிற அசாமோட சிஎம் என்ன பேசுறாருன்னா, ஆட்சிக்கு வந்தா முதல் வேலையா ஞானவாபி மசூதியை இடித்து அங்க விஸ்வநாதர் கோவிலை கட்டுவோம், மதுரால இருக்கக்கூடிய மாஸ்கை இடிச்சு அங்க கிருஷ்ணர் கோவிலை கட்டுவோம் அப்படின்னு பேசுறாரு. நேத்து பாருங்க, இன்னும் ஒரு படி மேல போய் சம்பித் பாத்ரா அப்படிங்கிற ஒடிசாவுடைய கேண்டிடேட், அவர் வந்து பிஜேபியோட ஸ்போக்ஸ் பர்சன், அவர் சொல்றாரு, பூரியில் இருக்கக்கூடிய ஜெகநாதரே வந்து மோடியுடைய பக்தர் அப்படிங்கிறாரு. அப்போ கடவுளுக்கு ஒரு படி மேல கொண்டு போய் மோடியை வச்சு எந்த அளவுக்கு பக்தி வந்து இவங்க கண்ணை மறைக்குது, ஒரு சாமிக்கும் ஆசாமிக்கும் கூட வித்தியாசம் தெரியாத அளவுக்கு இவங்க பக்தி வந்து கண்ணை மறைக்குது பாருங்க. அப்போ யதார்த்த சூழலே அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. யதார்த்த கள நிலவரம் என்ன, மக்களுடைய அன்றாட தேவைகள் என்ன, பிரச்சனைகள் என்னங்கிறதே இவங்களுக்கு வந்து அதை புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டியும் இல்ல, அதை புரிஞ்சுக்கிற எண்ணமும் அவங்களுக்கு இல்ல அப்படிங்கிறது மக்களுக்கே வெளிப்படையா இன்னைக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் ஒரு ராகுல் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நேர்மை, ஒரு சின்சியரிட்டி, ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சிக்கக்கூடிய அந்த விதம், இது எதுவுமே வந்து மோடி கிட்ட வந்து மக்களால பார்க்க முடியல. அவர் நேத்து ஒரு இன்டர்வியூல பேசுறாரு, 1000 வருஷம் என்னுடைய தொலைநோக்கு பார்வை, நான் 1000 வருஷம் இப்படிதான் ஹிட்லர் பேசிட்டு தெரிஞ்சுட்டு இருந்தாரு. ஹிட்லரோட முடிவு என்னாச்சு அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். பரகல பிரபாகர் ஒரு இன்டர்வியூல அதான் சொல்றாரு, எல்லா சர்வாதிகாரிகளும் ஒண்ணு கைவிலங்கு மாட்டுவாங்க, இல்ல காஃபின்குள்ள போவாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்கோர்ஸ் மோடிக்கு வந்து நாம கெட்டது என்னைக்குமே யாருக்குமே நினைக்க மாட்டோம். பட் ஆனா மோடி வந்து கைவிலங்கு மாட்டி ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு நிலைமை வந்தால் மோடி எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு அப்படிங்கறத பாருங்க. அதனாலதான் இந்த பதற்றம். RSS has a lot to லூசுங்க. இது வந்து ஒரு ஏதோ ஒரு எலெக்ஷன்ல தோத்து போயிட்டாங்க, அடுத்த எலெக்ஷன்ல பாத்துக்கலாம் அப்படிங்கிறது கிடையாது. இன்னைக்கு வந்து அவங்களுடைய அஜெண்டாவே அடுத்த 2025ஆம் வருடம் வந்து பாத்தீங்கன்னா RSS ஓட சென்டினரி 100 ஆண்டு கம்ப்ளீட் பண்ண போறாங்க. இந்த 100 ஆண்டு கம்ப்ளீட் பண்ணும்போது அவங்க ஆட்சி அதிகாரத்துல இருந்தா முழுமையாக இதை ஹிந்து ராஷ்டிரம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்றதுதான் அவங்களுடைய அஜெண்டா.
சரி சரி, ஒரு சின்ன குறுக்கீடு, ஒரு சின்ன குறுக்கீடு.
ஒரு பக்கம் ஹிந்து ராஷ்டிரம்னு அனௌன்ஸ் பண்ணி
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா நட்டா என்ன சொல்றாருன்னா, பாஜக தேசிய தலைவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கும் RSSக்கு இப்ப சம்பந்தமே இல்ல, நாங்க பிரிஞ்சிட்டோம், நாங்க சுதந்திரமா வெளியில வந்துட்டோம், பாஜகவால் தனியாக செயல்பட முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாரு. ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை நாட்களாக RSS தான் அவர்களுக்கு பின்புலமாக இருந்திருக்கிறது, பல விதங்களிலும் உதவி இருக்கிறது என்ற ஒரு செய்தியை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போதைக்கு நாங்கள் பிரிந்து விட்டோம் அப்படின்னு அவர் சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிற கருத்து என்ன, உள்ள இருக்கக்கூடிய அரசியல் என்ன நம்ம பார்க்கணும். அடுத்தது பிரதமர் மோடி என்ன பேசுறாருன்னா, நான் எப்ப இஸ்லாமியர்களை பத்தி பேசுறேன், நானா எதுவுமே பேசவே இல்லை, அதற்கு எனக்கு சம்பந்தமே இல்லை அந்த கருத்துக்களுக்கும் எனக்குன்னு சொல்றாரு. இரண்டையும் நீங்க இணைச்சு பார்க்க விரும்புறீங்களா, எப்படி பாக்குறீங்க?
டெஃபினெட்லி இது பேக் ஃபயர் ஆகுது அப்படிங்கறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுங்க. அவங்க வந்து ஒரு ஹிந்துத்துவ அஜெண்டாவை தானே இவ்வளவு நாள் மேடையில பேசிட்டு இருந்தாரு. அவங்களுடைய கோர் ஐடியாலஜியே வந்து இஸ்லாமிய வெறுப்பு தானே, சிறுபான்மையினர் வெறுப்பு தானே, ஹிந்து ராஷ்டிரம் அமைக்கணும் அப்படிங்கிறது தானே, அதைத்தான் பேசிட்டு இருந்தாரு. ஆனா அது பெரும்பாலான ஹிந்துக்கள் கிட்டயே அது முகம் சுளிக்க வைக்குது, அதை எடுபட மாட்டேங்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்ப வெளிப்படையா ஒரு பிரிவினைவாதம் பேசுற இது நாள் வரைக்கும் பிரதமர் வந்து நேரடியாக பல தருணங்களில் வந்து பேசியிருக்கிறாரு. ஆனா அவர் பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் அதை வந்து கொஞ்சம் பெருசா avoid. All that dirty work is always done by the second grade leaders.
நேரடியாக இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவர் பேச மாட்டாரு, பேசுறவங்களை கண்டிக்கவும் மாட்டாரு நீங்க பாத்திருந்தீங்கன்னா. ஆனா இன்னைக்கு வெளிப்படையாக மோடியே இதை பேசுறாரு அப்படிங்கிறது, அந்த பிரதமர் பதவியுடைய மாண்பை அவர் குலைக்கிறார் அப்படிங்கிறது நிறைய பேருடைய முகத்தை சுளுக்கி வச்சிருக்கு. அப்ப இதுல இருந்து பின்வாங்குறாங்க, ரிட்ராக்ட் பண்றாங்க. அதனாலதான் வந்து சொல்றாரு, நான் ஹிந்து முஸ்லிம் வெறுப்பு பேசினா பொது வாழ்க்கையில் இருக்க தகுதியற்றவன் ஆகி விடுவேன் அப்படின்னு. அவர் அந்த தகுதியை 2002லயே இழந்துட்டாரு அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். ஆனா இன்னைக்கு வந்து they are trying to distance themselves. ஏன்னா இது ஒரு ஐடியாலஜிக்கல் வார் அப்படிங்கறத ஆரம்பத்துல இருந்து ராகுல் காந்தி பேசிக்கிட்டு இருக்காரு. இது வெறும் நாட்டுடைய ஒரு பிரதமரையோ இல்லை ஒரு அரசாங்கத்தையோ தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அரசியல் இல்லை. நாட்டுடைய சித்தாந்தத்தை, சனாதனம் வர்சஸ் சமூக நீதி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாத்தணும் அப்படிங்கிற அளவுக்கு பேசுறாரு. மேடைக்கு மேடை கான்ஸ்டிடியூஷனை வச்சுக்கிட்டு பேசுறாரு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாத்தணும்னு பேசுறாரு. அது வந்து பட்டியலின மக்கள் கிட்ட பெரிய அளவுல ரெசனேட் ஆகுது. இன்னைக்கு பட்டியலின மக்கள் வந்து பயப்படுறாங்க. ஆமா, மீண்டும் ஒரு முறை பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா அரசியலமைப்பு சட்டத்தையே இவங்க மாத்திருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கு. அப்ப அதுல இருந்து இவங்க எப்படி வந்து இவங்க RSSல இருந்து RSS சித்தாந்தத்துல இருந்து இவங்களை டிஸ்டன்ஸ் பண்ணிக்கிட்டாதான் மக்கள் வந்து அந்த மக்கள் கிட்ட வந்து ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. But I think it is too late. இன்னைக்கு 5 கட்ட தேர்தல் முடிஞ்சு போச்சு, இன்னும் 2 கட்டம் தான். ஆனா இது ஒரு தவறான ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து கொஞ்சம் தவறா வழக்கமா வந்து தெளிவா ஸ்கெட்ச் போட்டு அடிக்கக்கூடிய பாஜகவும் RSSும் இந்த தடவை கொஞ்சம் ஓவர் கான்பிடன்ஸ்ல கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு தான் தோணுது.
சரி, நம்ம திரும்ப பழைய இடத்துக்கே வருவோம். நீங்க பாத்தீங்கன்னா இதுதான் இன்றைக்கு அரசியல் நிலவரம். இந்த வாக்குச்சாவடிகளில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை தேர்தல் ஆணையம் ஒருபுறம் கண்டுகொள்ளாமல் இருப்பதும், இதுல இன்னும் தீவிரமாக பாஜக இறங்கி இருப்பதும் பாத்தீங்கன்னா எப்படியாவது மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், வாக்குகளை தங்களுக்கு சாதகமாக பெற்றுவிட வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு அவங்க இறங்கி இருப்பது தெரிகிறது. இது என்ன மாதிரியான ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும்? இதை மீறியும் வந்து பாஜகவை மக்கள் தோற்கடிப்பார்கள் என்று நீங்க நம்புறீங்களா? நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா சூழல் ரொம்ப ஆபத்தானதா இருக்கு. ஒரு புறம் தேர்தல் ஆணையம் எதையுமே கண்டுக்கல, இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா இவங்க இறங்கி வேலை செய்யறாங்க. அவர்களுக்கு சமமாக நின்று இது போன்ற முறைகேடுகளை தடுப்பதற்கு யாருக்கும் வாய்ப்பில்லையோ அப்படின்னு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முறைகேடுகளை தடுக்கிற அளவுக்கு பணபலமோ இல்ல அதிகார பலமோ வந்து எதிர்கட்சிகளிடம் இல்லை அப்படிங்கிறது உண்மை. ஆனா மக்கள் சக்திக்கு முன்னால இதெல்லாம் வந்து பெரும்பாலும் எடுபடாது. நீங்க எவ்வளவுதான் மேனிபுலேட் பண்ண முடியும்? அப்ப ஓவர்வெல்மிங்கா ஒரு அலை வந்து வரணும். பாஜகவுக்கு எதிராக மக்கள் எல்லாரும் வந்து ஓட்டு போடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பாஜகவை வீட்டுக்கு அனுப்பணும்னு நினைச்சுக்கிட்டு எல்லா மக்களும் போய் சின்சியரா ஓட்டு போடணும். அதுதான் வந்து திரும்ப திரும்ப நம்ம இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். மக்கள் வந்து இதை சீரியஸா எடுத்துக்கணும். எதிர்கட்சிகள் வந்து பேசுறாங்க அப்படின்னு நம்ம உட்கார்ந்து நம்ம வேடிக்கை பார்க்கலாம், எல்லாம் மாறிடும் அப்படின்னு நினைச்சோம்னா மாறாது. பாஜகவை வீட்டுக்கு அனுப்பணும்னா ஒவ்வொரு இந்திய குடிமகனும் வாக்குச்சாவடிக்கு போய் தெளிவா நின்னு ஓட்டு போட்டு கேள்வி கேட்கணும். இந்த மாதிரி முறைகேடுகள் நடந்ததுன்னா எதிர்கட்சி தலைவர்களோ இல்ல கட்சியை சார்ந்தவர்களோ கேள்வி கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. பொதுமக்களும் இந்த கேள்விகளை எழுப்பலாம். வீடியோ சமூக வலைதளம் வந்து இன்னைக்கு அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குங்க. நேத்து பாருங்க, ஒரு 16 வயசு பையன் பாஜகவுடைய ஒரு பிரமுகருடைய பையனா, அவனுக்கு ஓட்டு போடுற வயசு கூட வரலைங்க. அந்த பையன் 8 முறை ஓட்டு போட்டிருக்கிறான் அப்படின்னா பாருங்க. அத வீடியோ எடுத்து வேற சமூக வலைதளங்கள அவன் போடுறான்னா அவனுக்கு அந்த பயம், அந்த தைரியத்தை வந்து அவனுக்கு யாரு கொடுக்குறா? எந்த அதிகாரம் அவனுக்கு அந்த தைரியத்தை கொடுக்குது?
நிச்சயமா, அதாவது விளையாடுறதுக்கு விளையாட்டு பொருட்களை வாங்கி தருவாங்க.
அப்ப
இவர் பாஜக தலைவரா இருக்கிறதுனால EVM வச்சு விளையாடி பாருப்பா அப்படின்னு அதை கொடுத்திருப்பாரு போல இருக்கு. பார்க்கும்போது நமக்கு அப்படிதான் தெரியுது.
இவங்களுக்கு எல்லாமே விளையாட்டு தானேங்க. சிறுபான்மையினருடைய வாழ்க்கை விளையாட்டு, பெண்களுடைய பாதுகாப்பு இவங்களுக்கு விளையாட்டு தானே. அப்படியே தானே எல்லாரையுமே ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க, விளையாட்டு பொருள் மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க இவங்க. அப்ப இந்த அளவுக்கு வெளிப்படையா இவங்க முறைகேடு பண்றாங்க அப்படின்னா இத வெறும் எதிர்கட்சிகள் மட்டும் கேள்வி கேட்டா பத்தாது. சிவில் சொசைட்டி, இன்னைக்கு சிவில் சொசைட்டி வந்து இறங்கி இருக்கிறாங்க. எதிர்கட்சிகளுக்காவது இதுல வந்து ஒரு அரசியல் லாபம் இருக்கு, அவங்க ஆட்சிக்கு வருவாங்க, ஆட்சி அமைப்பாங்க, அதிகாரம் அவங்க கைக்கு வரும்னு இருக்கு. ஆனா சிவில் சொசைட்டி NGOக்கெல்லாம் என்ன பெருசா லாபம் இருக்க போகுது? இருந்தாலும் அவங்க எல்லாம் இன்னைக்கு களத்துல இறங்குறாங்க. சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் எத்தனையோ பேர் வந்து களத்துல இறங்கி பாஜகவுக்கு கடுமையான ஒரு டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். அப்ப மக்கள் இறங்கணுங்க, இது இல்லைன்னா இது பெரிய ஆபத்தா வரும். இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா நேத்து நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையில வந்து ஒரு ஆர்டிகல், அவங்க என்ன சொல்றாங்க, மோடி அவ்வளவு சீக்கிரம் வந்து தோல்வியை வந்து ரொம்ப பெருந்தன்மையா ஏத்துக்கிட்டு அதிகாரத்தை கொடுத்துட்டு இறங்க மாட்டாரு பதவியில இருந்து. பாஜக தோக்குறதுன்னா அவங்க வந்து they have a lot to lose. நிறைய அவங்க மேல குற்றச்சாட்டுகள் இருக்குங்க. இப்போ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா யோசிச்சு பாருங்க, எலக்ட்ரல் பாண்ட்ஸ் நோண்டுவாங்க, PM CARES ஃபண்ட நோண்டுவாங்க, ரஃபேல மீண்டும் தோண்டி எடுப்பாங்க, பெகாசஸ், பனாமா பேப்பர்ஸ், அதுக்கப்புறம் இந்த பிரைவேடைசேஷன் மூலமா எவ்வளவோ டர்ட் சீப் பிரைசஸ்க்கு இன்னைக்கு வந்து தனியார்களுக்கு வந்து அரசு சொத்துக்களை வந்து தானமா கொடுத்திருக்கிறாங்க. இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் நோண்ட ஆரம்பிச்சாங்கன்னா கடுமையான பின்னடைவை வந்து பாஜக சந்திக்கும். எந்த அளவுக்கு பரக்கல பிரபாகர் சொன்ன மாதிரி காந்தியோடைய அசாசினேஷன் டைம்ல எந்த அளவுக்கு ஒரு செட்பேக் வந்து பாஜகவுக்கு ஏற்பட்டதோ அந்த மாதிரி ஒரு செட்பேக் ஏற்படும். அந்த ரெஸ்பெக்டபிலிட்டி, அந்த ட்ரஸ்ட் அவங்க இழந்துட்டாங்கன்னா அதை மீண்டும் அவங்க வந்து திரும்ப பெறறதுக்கு வந்து இன்னும் ஒரு 20 ஆண்டுகள் ஆயிடுங்க. அப்ப அந்த ரிஸ்க வந்து பாஜக என்னைக்குமே எடுக்க மாட்டாங்க. அப்போ இந்த எலெக்ஷனை வந்து ஸ்டீலிங் this election, லிட்டரலா இதுதான் வார்த்தை அவர் யூஸ் பண்றாரு, stealing the election from the opposition. இந்த வெற்றியை திருட முயற்சி பண்ணுவார்கள். அந்த திருட்டு எந்த அளவுக்கு வேணாலும் இவங்க போய் இந்த வெற்றியை திருட அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா they have a lot to lose. In fact ஒரு கட்டம் மேல போய் நியூயார்க் பத்திரிகை என்ன சொல்லுதுன்னா, ட்ரம்ப் தோல்வி உற்றப்போ ட்ரம்புடைய ஆதரவாளர்கள் கிட்டத்தட்ட 2500 பேரை கேபிட்டல் ஹில்லுக்கு அனுப்பி எப்படி வன்முறைகள்ல ஈடுபட்டாங்க, ட்ரம்ப் எந்த அளவுக்கு அவங்கள தூண்டி விட்டு வன்முறையில ஈடுபட்ட வச்சாரு, அதற்கு அவருக்கு எதிராக நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது இல்லையா? அப்ப அந்த அளவுக்கு இறங்குனாலும் இறங்குவாங்க. அப்போ ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வந்ததோட எல்லாம் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு நீங்க இருக்காதீங்க.
இனிமேல் தான் நீங்க உஷாரா இருக்கட்டும். ஏன்னா இனி வரும் வாரங்கள்ல தான் பாஜகவுடைய உண்மையான முகம் என்ன, RSS உடைய உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். அப்ப இது போன்ற நேரத்துல அப்போசிஷனுக்கு துணையாக மக்கள் நிக்கணும். மக்கள் சாலிடாரிட்டியோட நின்னாதான் இந்த விஷயங்களை வந்து நம்ம கடந்து வர முடியும் அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. சோ இதெல்லாம் வந்து நம்ம அவ்வளவு லைட்டா எளிதில வந்து சரி ஏதோ ஒரு ஆர்டிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிட முடியாது. We have to give serious thought to all these things.
நிச்சயமா இன்னைக்கு நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். அதாவது இன்றைக்கு பாஜக வந்து தோல்வி முகத்தில் இருப்பதால் தான் வாக்குச்சாவடிகளுக்குள் புகுந்து இன்றைக்கு சமூக ஊடகங்கள் வழியாக எல்லாமே உடனே வெளியில் வந்து விடுகிறது. அந்த அளவுக்கு இவர்கள் எந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்க்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். மக்கள் அவர்கள் பக்கம் இல்லை. எப்படியாவது இந்த தேர்தலை தங்களுக்கு சாதகமாக, அதாவது எதிர்கட்சிகளுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தேர்தலை தங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ள என்ன வேண்டுமானாலும் தரம் தாழ்ந்து எந்த குற்றச்செயல்கள் வேண்டுமானாலும் செய்ய தயார் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தான் வந்து இன்றைக்கு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்றதுதான் உங்களுடைய கருத்தாக இருக்கிறது. நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
Thank you.